எல்லாருக்கும் வணக்கம். அடுத்த பாட்டு இப்போ நீங்கள் ஒரு சொஃபிஸ்டிகேட்டட் சாங் பார்த்தேன். அடுத்த பாட்டு ரூரல் அட்மாஸ்பியரில் ஒரு பிரமாதமான பாட்டு. ஒரு சின்ன இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னென்னா, முதல் மரியாதை பாரதி ராஜா சிவாஜி சாரை புக் பண்ணி ரெண்டு ஷெட்யூல் ஆனோடனே ஒரு நாளைக்கு அவரை மீட் பண்ணுற சந்தர்ப்பம் கிடைச்சிது. அப்போ வேடிக்கையாக ஒன்று சொன்னார், ஏண்டா முன்னெல்லாம் நிறைய ஆக்ட் பண்ணுமா பணம் கொடுக்க மாட்டான், இப்போ ரொம்ப கம்மியாக ஆக்ட் பண்ணு நிறைய பணம் கொடுக்குறேங்கிறான். என்ன நான் சொன்னேன், சார் அப்போ பண்ணதுக்கு இப்போ வாங்கி விடுங்க, ஏன் விட்டு வைக்கிறேன்? அதாவது சட்டில் ஆக்டிங், நான் ஆக்டிங்னு ரெண்டு உண்டு. சில சாரார் ஒரு சமயத்தில் சொல்லிட்டு இருந்தது உண்டு, சிவாஜி சார் ஓவர் ஆக்ட் பண்ணுறாருன்னு. அவங்களுக்கு ஒரே பதில் தான் நானும் சொல்கிறது, மகேந்திராவும் சொல்கிறது, முதல்ல ஆக்டிங் தெரிஞ்சால்தான் நீ மேலே ஓவர் ஆக்ட் பண்ண முடியும். அவர் ஆக்ட் பண்ண தெரிஞ்ச மகானுபாவன், அதனால சில சமயம் ஓவர் ஆக்ட் பண்ணால் அவசியம் இருந்தால் ஒழிய. இந்த முதல் மரியாதை அவரோட சட்டிலாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. பூங்காற்று திரும்புமா, அனந்து அண்ட் கல்பனா.
அவர் சொன்ன இன்னொரு வார்த்தையே உண்மை. சட்டில் ஆக்டிங் வேற, நான் ஆக்டிங் வேற. இன்னைக்கு நிறைய பேர் ரொம்ப தீவிரமா ரொம்ப சின்சியரா நான் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு திரு அனந்து அற்புதமான ஒரு சிங்கர். ஓல்ட் சாங்ஸ் எல்லாம் எம் எஸ் விஸ்வநாதனுக்கு ஈக்குவலா பாடக்கூடிய ஒரு சிங்கர். பட் இன்னைக்கு அவர் பாப்புலரா இருக்கிறது எப்படின்னா இந்த சாங்ஸ்னால இல்ல, வேட்டைக்காரன்ற படத்துல புலி உருமுது பாட்டு பாடியிருக்காரு அவர். அதற்காக அவரை நான் இன்று மன்னிக்கிறேன், பரவாயில்ல. அப்கோர்ஸ் கல்பனா அவர் ஃபேவரட் சிங்கர், உங்களுக்கு தெரியும். Please welcome her today. அற்புதமான குரல். அவ்வளோ நிறைய இன்னைக்கு சினிமா சாங்ஸ் எல்லாம் பாடுறான். Come on, entertain us with this beautiful song.
பூங்காத்து திரும்புமா, ஏன் பாட்ட விரும்புமா, பாராட்ட மடியில் வச்சு தாலாட்ட எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா? பூங்காத்து திரும்புமா, ஏன் பாட்ட விரும்புமா?
ராசாவே வருத்தமா, ராசாவே வருத்தமா, ஆகாயம் சுருங்குமா, ஏங்காதே அத உலகம் தாங்காதே, அடுக்குமா சூரியன் கருக்குமா.
என்ன சொல்லுவேன் என்னுள்ளம் தாங்கல, மெத்த வாங்குன தூக்கத்தை வாங்கல.
இந்த வேதனை யாருக்கு தான் இல்ல, உன்ன மீறவே ஊருக்குள் ஆள் இல்ல.
ஏதோ என் பாட்டுக்கு நாம் பாட்டு பாடி சொல்லாத சோகத்தை சொன்னேனடி.
சுகராகம் சோகம் தானே, சுகராகம் சோகம் தானே.
யாரது போறது?
கோயில் பாடலாம் தன் முகம் காட்டுமா?
பூங்காத்து திரும்புமா, ஏன் பாட்ட விரும்புமா? உள்ள அழுகிறேன் வெளிய சிரிக்கிறேன், நல்ல வேஷந்தான் வெளுத்து வாங்குறேன்.
உங்க வேஷந்தான் கொஞ்சம் மாறணும், எங்க சாமிக்கு மகுடம் ஏறணும்.
மானே என் நெஞ்சுக்கு பால் வார்த்த தேனே, முன்னே என் பார்வைக்கு வா வா பெண்ணே.
எச பாட்டு படிச்சேன் நானே, எச பாட்டு படிச்சேன் நானே.
பூங்குயில் யாரது?
கொஞ்சம் பாருங்க பெண் கோயில் தானுங்க.
அடி நீதானா அந்த குயில்? யார் வீட்டு சொந்த குயில்? ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி பறந்ததே உலகமே மறந்ததே.
நான் தானே அந்த குயில், தானாக வந்த குயில். ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி பறந்ததா உலகந்தான் மறந்ததா. நான் தானே அந்த குயில், தானாக வந்த குயில். ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி உலகந்தான் மறந்ததா.